எந்த தொழிலையும் துவங்கும் போது அதிக ஆற்றல் தேவை. அந்த அதிக ஆற்றலை ஆடி மாதம் வாங்கி கொண்டால்தான் அந்த எந்த தொழிலையும் துவங்கலாம்ங்கிறது தான் சித்தர்கள் வகுத்த நியதி. அது உலகியலாக எப்படி மாறி போச்சுது? நல்ல காரியங்களை எதுவும் செய்யக்கூடாது, நல்ல காரியங்களை செய்யக்கூடாதுங்கிறதுக்கு அம்மனை இவ்வளவு கும்பிடுறோம். ஒரு குறிப்பிட்ட பிரிவினர், அது யாருன்னு நான் சொல்ல தேவையில்லை, அவங்க மட்டும் ஆடி மாதத்தில் தான் பெரும்பாலான திருமணங்களை நடத்தி கொள்வார்கள். யார் வந்து நீ சூத்திரன், நீ வந்து ஆடி மாதத்தில் த திருமணம் செய்யக்கூடாதுன்னு சொல்றாரோ, ஆனால் அவர்
குறிப்பாக இந்த ஆடி மாதம் வந்து ஏன் அம்மனுக்கு சிறந்தது?
அதிகப்படியான ஆற்றல் ஐம்புலன்களில் உடம்பு மூலமாக போகணுங்கிறதுக்காகத்தான் இந்த தீமிதி விழா நடக்கிறது.
இறைத்தேடி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்திலிருந்து siddar moongil adigalar அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இப்போ ஆடி மாதம் பிறந்திருக்கு ஐயா.
நல்லது
ஆடி மாதம்னாலே அம்மனுக்கு உகந்த மாதம்.
நல்லது,
ஏன் ஆடி மாதம் வந்து அம்மனுக்கு வந்து உகந்த மாதமாக கருதப்படுகிறது?
சிறப்பு.
இப்போது ஆடி மாதத்தை தான் அம்மனுக்கு வந்து உகந்ததாக எல்லாருமே கொண்டாடுறாங்க.
சரி
ஆடி மாதத்தில் வந்து நல்ல காரியங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க.
சரி சரி,
ஒரு வீடு புகுந்து போகக்கூடாது, திருமணம் பண்ணக்கூடாது, அப்படி திருமணமான தம்பதிகள் ஒன்றா இருக்கக்கூடாது.
ஆ ம் சரி சரி.
இதை பற்றி சொல்லுங்கள்.
முதல்ல ஒன்று ஒன்றா பார்ப்போம். ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த நாள் அப்படின்னா எதற்குன்னா அருளை மேம்பே மேலும் மேலும் பெற்றுக்கொள்வதற்கான ஒரு சிறந்த மாதம் ஆடி மாதம். பெரும்பாலும் என்ன செய்வாங்க, மாரியம்மனுக்கு தான் கூழ் ஊற்று அதை மக்களுக்கும் கொடுத்து படைத்து மகிழ்வார்கள். இது எதுக்காகனா மாரியம்மன்னாலே மழை தெய்வம். அந் ஆடியில் ஆடிப்பட்டம் தேடி விதையிட்டு இருக்குது. ஆடியில் நம்ம சிறப்பாக மழை பெஞ்சிதுன்னா அந்த ஆடி பதினெட்டோட பதினெட்டாம் பெருக்கில் ஆற்றுல வெள்ளமும் போகும். அதுவும் ஒரு மக்களுக்கான திருவிழா. அப்போ மழை தெய்வம், மழை சிறப்பாக இருக்க வேண்டும். அதற்காக மாரியம்மனுக்கு நாம் கூழூற்றி வழிபடுகிறோம். அந்த அம்மனிடமிருந்து சக்தியை வாங்குகிறோம். அப்போ அம்மன்கிட்டருந்து சக்தியை வாங்குறது எதுக்காக வாங்குவோம்? உண்மையிலே எதுக்காக வாங்குவோம்னா, புதிதாக ஏதாவது தொழில் துவங்க போகிறோம், புதுதாக நிடம் வாங்க போகிறோம், மாடு கன்று வாங்க போகிறோம், இல்லை ஒரு திருமணம் நம்ம வீட்டில் நடக்க போகிறது அப்படிங்கிறதுக்காகத்தானே வாங்குவோம். ஏன்னா எந்த தொழிலையும் துவங்கும் போது அதிக ஆற்றல் தேவை. அந்த அதிக ஆற்றலை ஆடி மாதம் வாங்கி கொண்டால்தான் அந்த எந்த தொழிலையும் துவங்கலாம்ங்கிறது தான் சித்தர்கள் வகுத்த நியதி. அதற்காகத்தான் அவங்க ஆடி மாதத்தில் அம்மனுக்கு உகந்த மாதமாக வச்சு அதில் ம மழையும் மக்களுக்கு தேவை. அடுத்தாற்போல் அந்த ஆடிப்பட்டம் தேடி விதைங்கிறது வேளாண்மைக்கு சொல் மட்டும் சொல்லப்பட்ட ஒரு வாசகம் அல்ல.
இது வந்து எல்லா செயல்களையும், விதைனா புதிதாக ஒன்றை உருவாக்குதல், புதிதாக ஒன்றை கட்டமைத்தல், அது எல்லாமே ஆடி மாதத்தில் செய்யலாம். அதற்குண்டான ஆற்றலை, அதிகப்படியான ஆற்றலை மழை தெய்வமாகிய மாரியம்மன்ட்டிருந்து பெற்றுக்கொள்ளலாம். இதுதான் சித்தர்கள் வகுத்த நியதி. அது உலகியலாக எப்படி மாறி போச்சுது? நல்ல காரியங்களை எதுவும் செய்யக்கூடாது, நல்ல காரியங்களை செய்யக்கூடாதுங்கிறதுக்கு அம்மனை இவ்வளோ கும்பிடுறோம். நல் துவங்கும் போது நிறைய ஆற்றல் தேவைப்படும். அந்த தேவைப்படுகிற அதிக ஆற்றலை பெறுவதற்காகத்தான் நம்ம அம்மன்ட்டிருந்து இந்த அதிகமான அருளை பெறுகிறோம். ஆடிப்பட்டம் தேடி விதைக்கிறது எல்லாத்துக்குமே பொது பொருத்தமான ஒரு வாசகம்தான். இதன் தமிழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ நீங்கள் இதற்கு இன்னொரு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட பிரிவினர், அது யாருன்னு நான் சொல்ல தேவையில்லை, அவங்க மட்டும் ஆடி மாதத்தில் தான் பெரும்பாலான திருமணங்களை நடத்தி கொள்வார்கள். யார் வந்து நீ சூத்திரன், நீ வந்து ஆடி மாதத்தில் த திருமணம் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாரோ, ஆனால் அவர் அவரது தனது வில் இல்லங்கள்லையும் சரி, தனது குழந்தைகளுக்கும் சரி திருமணங்களை செய்து கொண்டே வைத்திருக்கொண்டே தான் இருப்பார்கள். அது மட்டுமல்ல, அப்போ தள்ளுபடியில் திருமண மகால் கிடைக்கும், அடுத்தாற் போல் காய்கறிகள் எல்லாம் விலை குறைந்திருக்கும். அதனால் அவங்களுக்கு உலகியலாகவும் சரி அருளியலாகவும் சரி அவர் அந்த குறிப்பிட்ட பிரிவினர் தங்களுக்கு தேவையான பாதுகாப்பை பெற்றுக்கொள்கிறார்கள். ஆடி மாதம் முழுவதுமே சிறப்பான நாட்கள், புதுவதை தொடு துவங்கலாம் என்றாலும் அந்த ஆடி பதினெட்டாம் பெருக்குக்கு பிறகு உள்ள நாட்கள் இருந்து பார்த்தீங்களா, அது மிக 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 சிறப்பான நாட்கள். அந்த நாட்களில் திட்டம் போட்டு எந்த விதமான புது தொழில்களையும் தொடங்கலாம், புது செயல்கள் எல்லாவற்றையுமே துவங்கலாம். அப்போ இதில் அந்த குறிப்பிட்ட பிரிவினர்களை மட்டும் குறை சொல்லி எந்த பயனும் இல்லை. தமிழர்கள் விழித்து கொள்ள வேண்டுமா இல்லையா? நாம் நான் என்னை மட்டும் எனக்கு நாள் குறித்து கொடுக்கும்போதோ என்னை மட்டும் நீ ஆடி மாதத்தில் பண்ணாத பண்ணாதன்னு சொல்கிறிய, நீ என்ன செய்கிற? உன் வீட்டில் மட்டும் இதை இப்போ இப்படி திருமணம் நடத்துறிய, எங்கேருந்து நடத்துகிற? இந்த கேள்வியையும் விழிப்புணர்வை தமிழன் பெற்று அந்த கேள்வியை கேட்க துவங்கினால்தான் தமிழர்களின் வாழ்வு ஏற்றம் பெறும். இதுக்கிடையில் இன்னொரு ஒரு ஒரு ஐன்ஸ்டீனோட தம்பி, நாங்கள் தான் நேரடி வாரிசுங்கிற மாதிரி ஒரு விளக்கம் சொல்லுவாங்க. ஆடி மாதத்தில் கணவன் மனைவி சேர்ந்தால் அடுத்தது சித்திரை மாதத்தில் குழந்தை பிறக்கும், சித்திரை மாதத்தில் வெயில் காலம், அந்த வெயில் காலத்தில் குழந்தைகள் பிறந்தால் அது அந்த குழந்தைக்கு ஆபத்தானதுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு ஒரு அறிவுக்கு புகந்த உகந்தத கருத்தே கிடையாது, புறம்பான கருத்து தான். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், தமிழர்கள் இளவேனில் முதுவேனில் நான்கு மாதங்களை வேனில் காலங்களாக படைத்தார்கள். அந்த நாலு மாதத்தில் ஒரு மாதத்தில் மட்டும் வெயில் இருக்கும், மற்ற மூணு மாதத்தில் வெயில் இருக்காதுன்னு நினச்சாங்களா? அந்த நாலு மாத வெயிலில் ஒரு மாத வெயிலில் குழந்தை பிறந்தால் தவறு, மீதி பொழுது மூணு மாத குழந்தை பிறந்தால் சரின்னு ஆயிருமா? இப்போ ஏப் சித்திரை மாதம்னு வச்சுக்கிடுங்க, ஏறத்தாழ ஏப்ரல் பதினாலு பதினஞ்சில் ஆரம்பிக்கும், மே மாதம் பதினாலில் முடியும். ஏப்ரல் பதினாலு டு மே பதினாலுன்னு வச்சுக்கிட்டுங்களேன். இப்போ மார்ச் பதினாலுலேருந்து ஏப்ரல் பதினாலுலேருந்து வெயில் கொளுத்து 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 தான் இல்லையா? சரி, மே பதினாலுலேருந்து ஜூன் பதினாலு வரைக்கும் மே கொளுத்து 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 தான் இல்லையா? உண்மையிலே சொன்னால் பிப்ரவரி பதினாலுலேருந்தே வெயில் தான் ஆரம்பிச்சிருச்சுது. அந்த நான்கு மாதங்கள் இருக்கின்றன. அதில் என்னமோ இவங்க தான் பெரிய அறிவியல் பூர்வமாக கண்டுபிடிச்சிட்டதாக சொல்லி தமிழர்களை மேலும் அமுக்கி வைக்கிறார்கள். தமிழை கேட்கணும்ல, அந்த ஒரு மாதம் தானையா இது அந்த வெயில், மற்ற நாள்லாம் இல்லையா வெயில், ஏன் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு தமிழன் கேட்க வேண்டும் அல்லவா? அந்த கேள்வி கேட்க வேண்டும். அந்த கேள்வியை கேட்காததுனால இன்னொரு பெரிய மிகப்பெரிய தீங்கை சீரழிவை சந்திவிட்டு விட்டான் தமிழன். நீங்கள் உங்களுக்கு தெரியும், ராசராஜ சோழன் தான் தன்னுடைய குருவாகிய காவிரியாற்றங்கரை கருவூரார் அவர்கள், கருவூராருக்கு அங்கே தஞ்சாவூர் கோயிலில் சில சன்னதி இருக்குது, அவருடைய வழிமுறையை கேட்டு அந்த சிதம்பரத்திலிருந்து ஓலைச்சுவடிகளை எடுத்து கொண்டு வந்து வருகிறார். அதற்கெல்லாம் முழுமையாக உதவி செய்தது கருவூராரோட வழி வழிகாட்டுதல் தான் அவர் செய்கிறாரு. பொல்லாப்பிள்ளையாரை துணையாக வைத்துக்கொண்டு இதெல்லாம் பண்ணுறார். அப்படி எடுத்துகிட்டு வந்த ஓலைச்சுவடியை, ஏற்கனவே ஓலைச்சுவடியை பார்த்தீங்கன்னா எல்லாம் கரையாக அரிச்சு போயிருக்குது. அதில் தட்டி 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 கொஞ்சம் தான் எடுத்துருக்கிறாங்க. அதையாவது ஒழுங்காக வைக்க வேண்டாமா? ஆடி பதினெட்டாம் பெருக்கில் என்ன செய்வார்கள் என்றால், தண்ணி நிறைய அதிகமாக ஓடிக்கொண்டிருக்கிற நேரத்தில் அந்த உங்கள் வீட்டில் ஓலைச்சுவடி, உலகம் முழுசும் எந்த இனமும் இப்படி செய்யாது. உங்கள் வீட்டில் ஓலைச்சுவடி இருந்தால் அதை ஆராய்ச்சி செய்வதற்கு பயன்படுத்துவார்கள். தமிழன் மட்டும்தான் அதை ரெண்டாக மூணாக கிழித்து ஓடுற ஆற்றுல போட்டு விட்டு வந்தான்னா பதினெட்டாம் பெருக்க சிறப்பாக கொண்டாடி விட்டான். எவனாவது இப்படி செய்வானா? தமிழ் மொழி ஏடுகள் என்பது அனல்வாதத்திலும் புனல்வாதத்திலும் வென்றது. அவ புனல்வாதம்னா என்னென்னா, ஆற்றுல தண்ணியில் போட்டோம்னா ஆற்று வெள்ளத்தை எதிர்த்து தமிழ் ப சுவடிகள் மட்டும் செய்யும், செல்லும். அதாவது திரு திருஞான சம்பந்தர் காலத்தில் சமணர்கள் வந்து இன்றைக்கு சமக்கிருதம் என்ன மொழியில் என்ன வரி வடிவம் இருக்குதோ அதே சமக்கிருத வடிவடிவத்தில் தான் சமணர்களும் பயன்படுத்தினாங்க. அந்த சமக்கிருத வடிவடிவத்தில் எழுதின மந்திரங்களை ஆற்றுல போடுறாங்க, மதுரையில் போடுறாங்க. திருஞான சம்பந்தர் பதிகத்தை எழுதி ஆற்றுல போடுறாரு. சமணர்கள் ச சமக்கிருத வடிவத்தில் எழுதுகிற வரி வடிவத்தில் எழுதுகிற ஆறு அந்த அந்த சுவடிகள் எல்லாம் கடலுக்கு போயிருச்சு. இது ஆத்தோட்டத்தில், இது மட்டும் ஆற்றில் எதிர்த்து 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 போய் திருவேடகம்ங்கிற ஊரில் ஒதுங்கிது. அது அந்த திரு ஏடு ஏடு ஒதுங்கினதுனால அந்த ஊருக்கு திருவேடகம்னு பேர். இப்பவும் தமிழர் அந்த சிவன் கோயிலில் இந்த ஏடு ஒதுங்கிறதுக்காக திருவிழா கொண்டாடுறான், சக்கரை பொங்கல் சாப்பிட்றான், சுண்டல் சாப்பிட்றான். ஆனால் வெளியே வந்து பதினெட்டாம் பெருக்கு சுவடியை கிழிச்சு போட்டுறான். முழுசாக போட்டாலாவது எங்கேயாவது போய் ஒருங்கும் எவராவது எடுத்துக்கிடுவார். அவ்வளவு கூட இல்லை. ஏன்னா தமிழன் அன்றும் நம்புகிறான், இன்றும் நம்புகிறான், சிவப்பாக இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான்ட்டு.
கொஞ்சமாவது தமிழர்களுக்கு விழிப்புணர்வு வரும் என்றால் இந்த ஆடி மாதம் அதற்கு துணை புரியும் என்றால், amman ஆடி அம்மன் மாரியம்மன் அதற்கு துணை புரிவாள் என்றால், அந்த துணையின் மூலமாக கூழெல்லாம் வார்த்து தமிழர்கள் விழிப்புணர்வு பெறுவார்கள் என்றால் நிச்சயமாக தமிழர்களுக்கும் ஏற்றம் உண்டு. தமிழர்கள் ஏற்றம் பெற்றால் உலகமே ஏற்றம் பெறும்.
ஐயா, இதை தொடர்ந்து ஜோதிட ரீதியாக என்ன சொல்கிறாங்கன்னா, சித்திரையில் வந்து குழந்தை பிறந்தாங்கன்னா அவங்களால அவங்க தந்தையாருக்கு ஆபத்து இருக்குது. அதே மாதிரி சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தாலுமே அவங்களால அவங்க தந்தைக்கு ஆபத்து இருக்குது, குடும்பத்தினருக்கு ஆபத்து இருக்குது. சித்திரையில் குழந்தை பிறந்தாலே அவங்க வந்து சக்ஸஸ்ஃபுல்லான ஆளாக இருக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இதை நம்ம எப்படி பார்க்கலாம்?
உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, சித்திரை மாதம் மூணாம் தேதி தான் நான் பிறந்தேன். கேட்டிங்களா? நான் சக்ஸஸான ஆளா இல்லையான்னு நீங்கள் பார்த்துக்கிடுங்க. உலகியலாக டாக்டரேட் பட்டம் சென்னை பல்கலைக்கழகத்தில் படிப்பு ரீதியாக முடிச்சிருக்கிறேன், பேராசிரியராக வேலை பார்த்து வச்சிருக்கிறேன். இங்கே பதினெண் siddar மடம் பீடத்தில் siddar மூங்கிலடியாராக குருதேவர் அவர்கள் என்னை உருவாக்கி இருக்கிறார்கள். ஏராளமான அடியான்களை உருவாக்கி கொண்டிருக்கிறோம். இதில் எனது தந்தையார் இன்றைக்கு வரைக்கும் என் கூடவே தான் இருக்கிறார்கள். தொண்ணூறு வயது வரைக்கும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் இது இது எல்லாத்தையும் மெய்ப்பிக்க ஒரு சான்று தான். இதே மாதிரி ஏராளமான சான்றுகள் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. இது வந்து உண்மையான கருத்தே கிடையாது.
குறிப்பாக இந்த ஆடி மாதம் வந்து ஏன் அம்மனுக்கு சிறந்தது?
அதாவது அம்மன்கிறது சக்தி, ஆற்றல், உயிர்ப்பு. மழைங்கிறது என்னது? தண்ணி. தண்ணிங்கிறது தான் உயிர்ப்பு ஆற்றல். நீங்கள் எவ்வளோ விதை பத்து வருஷமாக இருந்தாலும் விதை அப்படியே தான் இருக்கும். அதில் ரெண்டே ரெண்டு சொட்டு தண்ணியை விடுங்க, முளைச்சிரும். அதாவது எந்த பொருளுக்கும் உயிர்ப்பு ஆற்றலை கொடுக்கக்கூடியது மழை. உலகத்திற்கே உயிர்ப்பு ஆற்றலை கொடுக்கக்கூடியது மழை. அந்த மழையின் தெய்வம் மாரியம்மன். அதிக சக்தியை மனிதர்களுக்கு கொடுப்பது சக்தி. அதனால் மழைக்காகவும் அந்த மழை மூலமாக உயிர் மூல உயிர உயிரோட்டம் உள்ள பொருட்கள், பூமியில் இருக்கிற பொருட்கள் எல்லாமே உயிரோட்டம் பெறுவதற்காகவும் புத்துயிர்ப்பு பெறுவதற்காகவும் தான் இந்த ஆடி மாத கூழை நம்ம ஊற்றி கொண்டிருக்கிறோம். அது மாதிரி ஏற்கனவே சொன்னபடி அந்த புதிய தொழில்கள் தொடும்போது அதிக ஆற்றல் தேவைப்படும். ஒரு தொழிலை நடந்துக்கிட்டு இருக்கிற தொழிலை தொடர்ந்து செய்கிறதுக்கு அவ்வளோ பெரிய அதிக ஆற்றல் தேவையில்லை. ஆனால் ஆரம்பிக்கும் பொழுது, துவங்கும் பொழுது அதிக ஆற்றல் தேவை. அந்த அதிக ஆற்றலை இந்த மாதம் பெறலாம்ங்கிறது தான். அடுத்தது உயிர்ப்பு, புத்துயிர்ப்பு. இதுலேயும் இன்னொரு மடமை புகுந்து கொண்டிருக்கிறது. ஆடி மாதம் அம்மனுக்கு கூழு தோண்டினாலே கருவாடு வைப்பாங்க, அகத்திக்கீரை வைப்பாங்க, இதெல்லாம் வைப்பாங்க. இதை இதுதான் இருக்குது. இந்த இந்த விழாவானது இப்போ கொஞ்ச காலமாக சில பேர் வந்து அம்மனுக்கு கருவாடு வைக்கக்கூடாது, இது அந்த சைவம் தான் வைக்கணும் அப்படின்ட்டு ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு புதுமையை புகுத்துவதாக நினைத்து கொண்டு தவறான பழக்கத்தை புகுத்துவிடுறார்கள். இப்படி கொஞ்ச நாள் ஆச்சுதுன்னா amman வந்துக்கு அந்த அம்மனுக்கே அந்த அதில் அந்த அந்த முழுமையான ஆற்றலை வெளிப்படுத்தணுங்கிற எண்ணமே உருவாகாது. எதையும் முறைப்படி செய்து வைத்தால்தான் அதற்கு பயன் இருக்கும். முறையை மாறின்னு உங்களுக்கு தான் பெரிய கருணை இருக்கிறது மாதிரியும் அம்மனுக்கு கருணை இல்லாத மாதிரியும் இதெல்லாம் நினச்சிட்டு அதை சைவமாக மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் என்ன, அம்மனை பொறுத்த அளவில் அந்த காய்கறிகளும் ஒன்று தான், ஆடு கோழி மாடு இதுவும் ஒன்று தான். இதற்கும் அறிவியல் என்ன சொல்லுது, ரெண்டுக்குமே பயிரினங்கள் கத்திரிக்காய் செடி வெண்டைக்காய் செடினாலும் அதுக்கும் உயிர் இருக்கிறது, அதற்கும் வலி இருக்கிறது, அதற்கு ஒரு ஒரு அதை கத்த காயை பிடுங்கும் பொழுது அது எப்படி துடிக்கிறதுன்னு நூறு வருடங்களுக்கு முன்னால் படம் எடுத்து காட்டிட்டாங்க. அது எப்படி கத்துதுங்கிறத இப்போ ஒரு ஆறு மாதங்களுக்கு முன்னால் பதிவும் பண்ணிட்டாங்க. அப்போ வலி இருக்கிறது, உணர்வு இருக்கிறது. அது ஒரு ஒரு தடவை ஒரு தடவை இறந்துருச்சுன்னா திருப்பி வராது. இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது ரெண்டுமே காய்கறிக்கும் இதுக்கும் என்ன வேறுபாடு? கருவாட்டுக்கும் அகத்திக்கீரைக்கும் என்ன வேறுபாடு? ஒரு வேறுபாடு கிடையாது. முருங்கைக்காய் அதில் போட்டு வைக்கிறாங்க. அந்த முருங்கைக்காய் அதில் இருக்கிற விதையை வச்சு திருப்பி நம்ம இன்னொரு முருங்கை மரத்தை உருவாக்க முடியுமா? மொச்சக்கொட்டை போடுவாங்க. அந்த மொச்சக்கொட்டையை ஒரு தடவை அவிச்ச பிறகு திருப்பி குழம்புல போட்ட பிறகு திருப்பி முளைக்க வைக்க முளைக்க வைக்க வைக்க முடியுமா? ரெண்டுக்கும் எந்த வேறுபாடு இல்லைங்கிறது தான் உண்மை. அறிவியல் செய் சொல்வதும் அதுதான் உண்மை. அதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் வக்க அரசாங்கமே என்ன செய்யுதுன்னா இந்த இந்த மூடத்தனத்தை ஆதரித்து கொண்டிருக்கிறது. சமயபுரம் மாரியம்மன் கோயில் இருக்குது இருக்குதா? அந்த மாரியம்மன் கோயிலில் இப்போ தொன்று தொட்டு பல்லாயிரக்கணக்கான மக்கள் பல்லாயிரக்கணக்கான வருடங்களாக வந்து கடா வெட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ க கடாவை வந்து முன்னாடி கோயிலுக்கு முன்னாடி வெட்டக்கூடாது, எங்கேயோ தள்ளி வெட்டுன்ட்டு ஒரு இடத்த கொடுத்துருக்காங்க. அப்படி அங்கே இல்லாமல் அங்கே வெட்ட மாட்டேன், நான் கோயிலுக்கு முன்னாடி தான் வெட்டுவேன்னா அந்த ஆட்டை எடுத்து கோயிலுக்கு கொடுத்துடணுமா. கோயில் நிர்வாகம் அதை வாங்கி வச்சுக்கிடுவான், அறங்காவலர் குழு அதை வாங்கி வச்சுக்கிடுவான். அந்த கோயில் அலுவலகத்திலேருந்து இதை ஏலம் விட்டுருவாங்களாம். அந்த பணத்தை எடுத்து உண்டிய பணத்தை எடுத்து கோயில் வருமானத்தில் சேர்த்துருவாங்களாம். இது அம்மனுக்கு உகந்தது ஆயிருமா? ஏங்க அவன் ஏலம் எடுக்கிறவன் என்ன செஞ்சுவான்? மானையை தேனேன்னு கொஞ்சிக்கிட்டு இருப்பான், வீட்டில் வச்சு கொண்டு வானா அதை வெட்டுவானா? அப்போ அரசாங்கமே வெட்டுறதுக்கு, பொதுமக்களே வெட்டுறதுக்கு அனுமதிக்கிறதில்ல, இன்னொருத்தனை வெட்ட சொல்லிட்டு பணத்தை வாங்கி உள்ளே போட்டுக்கிட்டுது. இது எந்த வகையில் நியாயம்? மக்கள் இதையெல்லாம் கேட்க வேண்டும் என்று மக்கள் கேள்விகள் கேட்க துவங்குகிறார்களோ, குறிப்பாக தமிழர்கள் கேள்வி கேட்க துவங்குகிறார்களோ, அன்றைக்கு தான் ஏன் என்ன விடமா வெட்ட விட மாட்டேங்கிறா, எவனோ வெட்ட வெட்டுறதுக்கு நீ பாட்டு மிட் ஏஜென்ட்டு காரணம் கவர்மெண்ட் வந்து புரோக்கரா, கோயில் நிர்வாகம் வந்து அவன் வெட்டுறதுக்கு புரோக்கரான்னு கேள்வி கேட்க துவங்கினால்தான் நியாயமும் கிடைக்கும்.
அதனால் தமிழர்கள் புத்துணர்ச்சி பெற வேண்டும், விழிப்புணர்ச்சி பெற வேண்டும்ங்கிறது இந்த மழை தெய்வத்தின் காலத்தில் புத்துணர்ச்சியும் விழிப்புணர்ச்சியும் பெற்றால் அது சிறப்பாக அமையும்.
இதை தொடர்ந்து ஆடி மாதம் வந்து ஏன் அம்மனுக்கு நிறைய பேர் தீ மிதிக்கிறாங்க? நீங்கள் சொன்ன மாதிரி வந்து ஆடுகள் பலி கொடுக்குறாங்க, இதெல்லாம் ஏன் பண்ணுறாங்க?
அதாவது இதே தான் அந்த அந்த அருள் வழங்குறது, அருளை பெறுவதற்கு பல முறைகளை சித்தர்கள் வைத்திருக்கிறார்கள். ஒரு முறை வந்து amman கூ கூழ் வெத்துது. கூழ் ஊற்றும் போதே என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐம்புலன்களின் வழியாக நம்ம அருளை பெற வேண்டும். இப்போ amman வந்து கூழ் ஊற்றும் போது அந்த அலங்காரங்கள்லாம் பண்ணி வச்சுருப்பாங்க. தாரத்தப்பட்டை தான் அடிப்பாங்க. இந்த நாகதஸ்வரெல்லாம் அங்கே இருக்காது பாருங்க. தாரத்தப்பட்ட அந்த கிராமிய இசைக்கருவிகளை தான் ஒலிப்பாங்க. அப்போ ஆ அது அப்போ கண் மூலமாக அந்த அம்மனை இப்போ காட்சி படுக்கிறதும் கற்பூர ஆரத்தி எடுக்கும் பொழுதும் கண் மூலமாக இறையருள் உள்ள போகும்.
பம்பை, உடுக்கை.
இது காது மூலமாக அந்த உடுக்கை இதெல்லாம் அடிக்கும் பொழுது மேளங்கள்லாம் அடி அடிக்கும் பொழுது காது மூலமாக இறையருள் போகும். உணவு மூலமாக போகிறதுக்காகத்தான் நம்ம அந்த கூழ் இதெல்லாத்தையும் படைக்கிறோம். அதே மாதிரி இந்த தீமிதி விதிக்கிறது எதுனா உடம்பு உடம்பு மூலமாக காலிலிருந்து அடிக்க வைக்கும்போது நடக்கும்போது அதில் அந்த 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 இறை ஆற்றலோடு அதை இறங்கும்போது இறையாற்றல் முழுக்க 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 உடம்பு மூலமாக உள்ளே இறங்குவதற்கான ஒரு வழியாக இதை பார்க்கிறார்கள். அதிக அளவு ஆற்றல் உள்ளே இறங்குறது. தீ மிதிக்கிறது வந்து பெரும்பாலும் என்ன செய்வாங்க, ஒரு வேண்டுதலை வேண்டி அது நிறைவேறிச்சுதுன்னா அது நிறைவேறின பிறகு பண்ணுவாங்க. நிறைவேறதுக்கு முன்னாடி பண்ணுறவங்க இருக்காங்க, சும்மா தீ மிதிக்கிறவங்க இருக்காங்க, பொதுவாக இருக்கிறாங்க, பல இருந்தாலும் அதிகப்படியான ஆற்றல் ஐம்புலன்களில் உடம்பு மூலமாக போகணுங்கிறதுக்காகத்தான் இந்த இந்த தீமிதி விழா நடக்கிறது. அதை அதே போல் இந்த உணவு மூலமாக போகணுங்கிறதுக்காக தான் ஆடு கோழியெல்லாம் பலி கொடுக்கிறார்கள். மூக்கு மூலமாக போகிறது தான் அந்த வாசனை பொருட்கள், நறுமுக புகை புகை தூ தீப தூபம் இதெல்லாம் போடுறதெல்லாம் நகுமுகம். ஸோ ஐம்புலன்களும் வழியாக நம்ம அருளை உள்ளே amman அருளை ஏற்றுக்கொண்டு முழுமையாக நம்ம அருளோடு செயல்பட வேண்டும். அது கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருட காலத்திற்கு அடுத்த வருட கால காலத்திற்கு வரைக்கும் நமக்கு பாதுகாப்பாகவும் நமக்கு தேவையானவற்றையெல்லாம் அருள்களை வழங்கி கொண்டு இருப்பதற்காகத்தான் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு இந்த ஐம்புலன்கள் வழியாக எடுத்துக்கொள்ளும் முறையை சித்தர்கள் வடிவமைத்திருக்கிறார்கள். இறை தேடி அன்பர்களுக்கு இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்தின் வணக்கங்கள், வாழ்த்துக்கள். இந்த வருடத்தின் ஆடி மாதமானது ஒரு விழிப்புணர்வு நிறைந்ததாக, புத்துயிர்ப்பு நிறைந்ததாக தமிழர்களுக்கு அமையட்டும் என்ற வாழ்த்துகிறோம். ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம்.